தன்னுடைய மகள் நல்ல இடத்துல திருமணம் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு எல்லாருடைய கனவு, புரியுதுங்களா? ஆனால் என்னுடைய பார்வையில் குடும்பத்தார் விருப்பம் இல்லாமல் எத்தனையோ இது போன்ற சம்பவங்கள் நடந்தது. சோசியல் மீடியாவில் வந்து என்ன ஆகுதுன்னா, நாம் பாதிக்கப்பட்டவங்க தரப்பில் நிற்கணுன்றதுக்காகவே நாம் தொடர்ந்து இதை வந்து பெருசுப்படுத்தி இன்னைக்கு எங்கே போயிருக்குன்னா, அவங்க அப்பாவை கைது பண்ணணும், சரி, அவங்க அம்மாவை கைது பண்ணணும், சரி. இப்போ அந்த பெண்ணுடைய புகைப்படங்கள்லாம் சோசியல் மீடியாவில் வந்து பார்த்துருப்பீங்க நீங்கள். காலங்காலமாக வந்து இந்த வன்மம் இன்னும் அதிகரிச்சு தான் போகுது. அப்போது நீ சர்டிஃபிகேட்லேயே எந்த சாதின்னு குறிப்பிட்டு தானே இருக்கு. இங்கே சாதியே இல்லை, அதை மீறி இப்படி நடக்குதுன்னா அது ஆணவ கொலைன்னு நம்ம சொல்லலாம். இங்கே தான் நீ தேர்தலில் உட்காந்து வேட்பாளரை தேர்ந்தெடுக்கும் போதே சாதியை கேட்டு தானே வேட்பாளரை தேர்ந்தெடுக்கிறாங்க. விக்கிரவாண்டி தேர்தலில் வந்து அத்தனை கட்சிக்காரனும் வன்னியரை தானே வேட்பாளரை தேர்ந்தெடுத்தான். சமூக நீதி பேசக்கூடிய திமுக கூட அங்கே வன்னியரை தானே தேர்ந்தெடுத்தது. ஏன் அங்கே வந்து ஒரு தாழ்த்தப்பட்டவனை வேட்பாளரை போட வேண்டியது தானே? அப்போ நீங்கள் தான் இந்த சாதியை வளர்க்குறீங்க. அப்புறம் என்ன மயிருக்கு நீங்கள் வந்து இது வந்து ஆணவ கொலை ஆண்டவ கொலைன்னு சொல்லிட்டு கிடக்குறீங்க? ஒரு காலத்தில் காதல் இருந்தது வேற, இப்போ காதலெல்லாம் இல்லை, கத்திரிக்காய் என்னென்னவோ நாசமாக போயிடுச்சு. உலக சமூகமே வந்து எல்லா விஷயத்துக்கும் முட்டு கொடுத்து நீ சமூகமே என்னாச்சு? ஃபஸ்ட்டு வந்து எப்படின்னா காதலுன்னுவாங்க. இப்போ என்னாச்சு? ஃபஸ்ட்டு க்ரஷ்ஷா, அப்புறம் ட்ரஸ்ட்டா, அப்புறம் வந்து ஃப்ரெண்ட்ஸா, பெஸ்டியா, அப்புறமா காதலா, அப்புறமா கல்யாணமா, உருப்படமா. இன்னொரு சில பேர் சொல்கிறாங்க கடுமையான சட்டம் கொண்டு வரணும். என்ன மயிர் கடுமையான சட்டம் கொண்டு வர்றது? நான் கேட்குறேன், கொலைக்கு வந்து குறைஞ்சபட்சம் ஆயுள் தண்டனை. இப்போ இது ஆணவ கொலைக்கு தனி சட்டங்கள் கொண்டு வரணும்னு எல்லா அரசியல் தலைவரும் பேசுகிறானுங்க. நான் அவனுக்கிட்ட கேட்குறேன், என்ன இதை விட கொடுமையாக நான் எப்படி கழுகு ஏற்றணுமா? அந்த சாதியை சேர்ந்த மக்கள் அவனை ஒரு ஹீரோவாக்கிடுவாங்க. யார் அந்த கொலைகாரனை ஒரு ஹீரோவாக ஆக்குவாங்களா இல்லையா? ஏன்னா இங்கே சாதி வந்து வேரூன்றி விழுதுகளோட வந்து பரவி கிடக்கு. இதை வந்து மாணவர்களும் புரிஞ்சுக்கணும். நீ காதலிக்கிறதுக்கு முன்னாடி நீ வேணும்னு வீம்பு பிடிச்சி காதலிக்க கூடாது. நம்ம போய் அந்த சாதி பெண்ணை கல்யாணம் பண்ணணும், காதலிக்கணும் அப்படின்னு
ஏன் அப்படி பார்த்து காதல் வருதா என்ன? தமிழர் கலகம் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் இந்திய தேசிய லீக் கட்சியின் நிறுவன தலைவர் Tada Rahim அவர்கள். வணக்கம் சார். நெல்லையை பரபரப்பாகிக்கிட்டு இருக்க கவின் அவர்களோட ஆணவ கொலை, ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இது ஆணவ கொலைன்னு நினைக்கிறீங்களா நீங்கள்?
ஆமாம், ஒரு தாழ்த்தப்பட்ட வகுப்பை சார்ந்த ஒரு பையனை தானே கொன்றிருக்காங்க.
அதாவது இந்த கொலையை வந்து கண்டிக்கணும்.
ம்
இது ஒரு கொடூர கொலை, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
ம்
பட் அதே நேரத்தில் இது ஆணவ கொலைன்னு சொல்லிட்டு ஒரு விதமான ஒரு பிரச்சாரத்தை முன்னெடுப்பது வந்து இது போன்ற கொலைகளை தடுக்க முடியுமா, இல்லை இது போல கொலைகளை அதிகரிக்கிறதுக்காக நாம் இந்த மாதிரி பிரச்சாரத்தை முன்னெடுக்கணும்னு தெரியல. இப்போ உதாரணத்துக்கு எடுத்தீங்கன்னா, ஒரு முஸ்லீம் பையன் ஒரு இந்து பெண்ணை வந்து காதலிச்சான்னா அதுக்கு லவ் ஜிஹாத்துன்னு RSS பாஜக கூட்டம் வந்து பெயர் வச்சிடறாங்க. அதே நேரத்தில் ஒரு முஸ்லீம் பெண்ணை வந்து இந்து பெண்ணு காதலிச்சாங்கன்னா அப்படி பேர் வைக்க மாட்டாங்க. ஆனால் ஒரு இந்து பெண்ணு முஸ்லீம் காதலிச்சா லவ் ஜிஹாத்னு சொல்லி பார்த்துருப்பீங்க நீங்கள். வச்சு அப்படி ஒரு வன்மத்தை வந்து கக்குறாங்க. அதே மாதிரி இன்றைக்கி ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த ஒரு பையன் வந்து உயர் சாதி ஒரு பெண்ணை காதலிச்சாங்க, அதில் வந்து இது போன்ற அசம்பாவிதங்கள் அந்த கொலைகள் நடக்கும்போது அது ஆணவ கொலை அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பேசுகிறோம். நாம் பாதிக்கப்பட்ட தரப்பில் நிற்கிறோம். பாதிக்கப்பட்ட நபருக்கு ஆதரவாக தான் தொடர்ந்து நம்ம காலங்காலமாக பேசிகிட்டே இருக்கோம். பட் இப்படியே நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கிறனால இது வந்து இது போன்ற ஆணவ கொலைகள் குறையுதான்னு சொன்னால் இல்லை. ஏன்னா பள்ளி கல்லூரிகளே இதனுடைய தொடக்கம் ஆரம்பமாயிருக்கு. சான்றிதழ்களே இதுக்கு சான்று இருக்கா இல்லைங்களா? அது தொடர்ந்து நீங்கள் வந்து தேர்தலில் நிற்கும்போது எந்த தொகுதியில் எந்த வாக்குகள் இருக்குது, எந்த சாதி வாக்குகள் இருக்குன்னு தான் இன்றைக்கி அரசியல் கட்சிகளே வந்து அடையாளமிட்டு தான் வந்து சீட்டை கொடுக்குறாங்க. உண்மையில இல்லையா? இப்படி வந்து வாழக்கூடிய இந்த சமூகத்தில் ஒரு பெற்றோர்கள் வந்து தன்னுடைய மகள் நல்ல இடத்துல திருமணம் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு எல்லாருடைய கனவு, புரியுதுங்களா? எல்லாரும் கனவு காண்றது. அது உங்களுடைய குடும்பமாக இருக்கலாம், என் குடும்பமாக இருக்கலாம், யார் குடும்பமாக இருந்தாலும் சரி, ஒரு மகளை வந்து நல்ல இடத்துல திருமணம் பண்ணி கொடுக்கணும், மருமகன் நல்லவனாக இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்பு இருக்குது. அது போன்ற நேரங்களில் இந்த லவ் மேட்ரு வருது, காதல். இந்த காதல் வர்றதுனால அதாவது அந்த பையன் தாழ்த்தப்பட்ட சாதின்றதுக்காகவே இது ஆணவ கொலைன்னு சொல்லிட்டு நம்ம வந்து அதுக்கு பேர் வச்சிருக்கோம், புரியுதுங்களா?
ஓகே.
ஆனால் என்னுடைய பார்வையில் குடும்பத்தார் விருப்பம் இல்லாமல் எத்தனையோ இது போன்ற சம்பவங்கள் நடந்திருக்கு. ஒரே சாதியைச் சேர்ந்த ஒரு பொருளாதாரத்தில் ஏற்ற இறக்கம் இருக்கும்போது எதிர்ப்பு வருது, பிரச்சனை வருது.
அதுவும் கண்டிக்கத்தக்கது தான்.
இல்லை, கண்டிக்கத்தக்கது தான். எல்லாம் நடக்குதா இல்லையா?
நடக்குது நடக்குது.
ஒரே மதத்தை சேர்ந்தவங்களுக்கு அந்த பிரச்சனை வருது. ஆனால் இது போன்ற விஷயங்களை வந்து இன்னைக்கு வந்து சோசியல் மீடியாவில் வந்து என்ன ஆகுதுன்னா, நாம் பாதிக்கப்பட்டவங்க தரப்பில் நிற்கணுன்றதுக்காகவே நாம் தொடர்ந்து இதை வந்து பெருசுப்படுத்தி இன்னைக்கு எங்கே போயிருக்குன்னா, அவங்க அப்பாவை கைது பண்ணணும், சரி, அவங்க அம்மாவை கைது பண்ணணும், சரி. இப்போ அந்த பெண்ணுடைய புகைப்படங்கள்லாம் சோசியல் மீடியாவில் வந்து பார்த்துருப்பீங்க நீங்கள், பயங்கரமாக வருது.
பார்த்தோம்.
அப்போது நம்ம என்ன நினைக்கிறோம்? பாதிக்கப்பட்டவங்க குடும்பத்து தரப்பில் நாம் நிற்கிறோம். அதே நேரத்தில் இன்னொரு தரப்பை வந்து ஒட்டுமொத்தமாக குற்றவாளி கூண்டில் ஏற்றுறோம் இல்லையா? ஏற்றுறது மட்டும் இல்லாமல் இப்போ அந்த பெண்ணும் தற்கொலை பண்ணி சாகணும்னு எண்ணமா நமக்கு? சொல்லுங்கள், தற்கொலை பண்ணி சாகணுமா?
இல்ல இல்ல, உயிர் போகவே கூடாது. எந்த உயிராக இருந்தாலும் போகக்கூடாது.
போகக்கூடாது இல்லையா?
ஆமா.
அப்போது இது நடந்துச்சுன்னு சொன்னால் இதுக்கு கடுமையான தண்டனை மூலிமா அவனுக்கு வந்து கடுமையாக தண்டிக்கணும்னு சொல்லி கோரிக்கை வைக்கிறது நியாயம். இது ஆணவ படுகொலை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இது வேற மாதிரியாக ஒரு ரூட் போயிட்டு இருக்குன்ற நான். இது எதுக்காக நான் சொல்கிறேன்னு சொன்னீங்கன்னா, இப்போ இது காலங்காலமாக வந்து இந்த வன்மம் இன்னும் அதிகரிச்சு தான் போகுது. அப்போது அந்த சாதியை சேர்ந்த மக்கள் அவனை ஒரு ஹீரோவாக்கிடுவாங்க. யார்? அந்த கொலைகாரனை ஒரு ஹீரோவாக ஆக்குவாங்களா இல்லையா?
ஆக்கியிருக்காங்க. அதுவும் நடந்திருக்கு.
ஏற்கனவே ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம் பல விஷயங்களுக்கு. அந்த ஹீரோவாக்கிடுவாங்க. அப்போது இந்த இறந்தவருடைய குடும்பத்தை என்ன பண்ணுவோம், நம்ம போன்ற நபர்கள் போய் ஆறுதல் சொல்கிறதும் அவங்களுக்கு ஆதரவாக சோசியல் மீடியாவில் பேசுகிறதும் என்ன ஆகிடும் சொன்னால் இவங்களுக்கு ஒரு விதமான ஆறுதல், இவ்வளோ தான். புரியுதுங்களா? ஆனால் இது முடிவு வரும்னா முடிவே வராது. ஒவ்வொரு குடும்பத்தாரும் அவனுடைய பெண் மக்களை நல்ல இடத்துல கட்டி கொடுக்கணும்னு ஆசைப்படுறான். அப்போது இது போன்ற விஷயங்களை, ஏன்னா இங்கே சாதி வந்து வேரூன்றி விழுதுகளோடு வந்து பரவி கிடக்கு. இதை வந்து மாணவர்களும் புரிஞ்சிக்கணும். நீ காதலிக்கிறதுக்கு முன்னாடி நீ வேணும்னு வீம்பு பிடிச்சி காதலிக்க கூடாது. நம்ம போய் அந்த சாதி பெண்ணை கல்யாணம் பண்ணணும், காதலிக்கணும் அப்படின்னு
ஏன் அப்படி பார்த்து காதல் வருதா என்ன? இந்த சாதி பொண்ணை தான் பார்த்து கல்யாணம் பண்ணிக்கணும், காதலிக்கணுங்கிற மாதிரியான காதல் வருதா என்ன இளைஞர்கள்?
இல்லை, அப்படி வருதா இல்லையான்றது இல்லை. அது போன்ற விஷயங்களை தவிர்த்துக்கிறது நல்லதில்லை. இன்றைக்கி வந்து நீ இறந்த உன்னுடைய குடும்பம் தான் நடுவில் நிற்குது. இன்றைக்கி நம்மள மாதிரி 1000 பேர் போவோம், ஆறுதல் சொல்லுவோம். அமைச்சர் வருவார், கனிமொழி போவாங்க, முதல்வர் போவார், திருமாவளவன் போவார், நான் போவேன், நீங்கள் போவேன், ஊரில் உள்ளவன் எல்லாம் போவான். நாளைக்கு இன்றைக்கி வந்து தருமபுரி இளவரசன் விஷயத்தை நீங்கள் நானும் பேசுகிறோமா? ஆனால் அந்த இளவரசனை இழந்த அந்த குடும்பம் இன்னும் வரைக்கும் கதறிட்டு தான் கிடக்கு. இருக்கா இல்லைங்களா?
அப்படிங்கிறதுக்காண்டி இதை பேசாம இருக்க முடியாதுல்ல.
இல்லை இல்லை, அப்படின்றதுக்காக பேசாமல் இருக்குன்றது இல்லை. நான் என்ன சொல்ல வரேன்னா, இது ஒரு ஆணவ கொலைன்னு பார்க்காதீங்க. இது காதலுக்காக நடந்த கொலைன்னு சொல்லுங்கன்ற நான். அப்போ இது வன்மம் வளராது. இந்த இந்த கேளுங்க, இந்த இரு ஜாதிகளுக்குள்ள இன்னும் வந்து ஒரு பிரிவை அதிகப்படுத்தாதுன்ற நான்.
ஜாதி தானே பிரதானமா பேசப்படுது. இப்போ இந்த கொலை வழக்குல ஜாதி தானே பிரதானமா பார்க்கப்படுது.
இல்லை, இந்த கொலையில சாதி பார்த்துருந்தாலும் நாம் வந்து இது காதலுக்காக நடந்த கொலை இப்படின்னு சொன்னால் என்னன்ற நான். இது ஏன் ஆணவ கொலைன்னு சொல்லணும்? என்னுடைய பார்வை அது.
இந்த ஒரு தாழ்த்தப்பட்ட மக்கள்,
அது தவறாக இருக்கலாம், சரியாக இருக்கலாம், அது வேறு. ஏன்னு சொன்னால் நீ சர்டிஃபிகேட்லேயே இது எந்த சாதின்னு குறிப்பிட்டு தானே இருக்கு. இங்கே சாதியே இல்லை, அதை மீறி இப்படி நடக்குதுன்னா அது ஆணவ கொலைன்னு நம்ம சொல்லலாம். இங்கே தான் நீ தேர்தலில் உட்காந்து வேட்பாளரை தேர்ந்தெடுக்கும் போதே சாதியை கேட்டு தானே வேட்பாளரை தேர்ந்தெடுக்கிறாங்க. விக்கிரவாண்டி தேர்தலில் வந்து அத்தனை கட்சிக்காரனும் வன்னியரை தானே வேட்பாளரை தேர்ந்தெடுத்தான். சமூக நீதி பேசக்கூடிய திமுக கூட அங்கே வன்னியரை தானே தேர்ந்தெடுத்தது. ஏன் அங்கே வந்து ஒரு தாழ்த்தப்பட்டவனை வேட்பாளரை போட வேண்டியது தானே? ஏன் போடல? பெரும்பான்மை மக்கள் யார்? வன்னிய மக்கள் இருக்காங்க. ஆனால் வன்னியரை தான் வேட்பாளராக போடுவோம். அப்போ நீங்கள் தான் இந்த சாதியை வளர்க்குறீங்க. அப்புறம் என்ன மயிருக்கு நீங்கள் வந்து இது வந்து ஆணவ கொலை ஆண்டவ கொலைன்னு சொல்லிட்டு கிடக்குறீங்க? அப்போ நீங்கள் சாதியை வளர்க்காம இருந்தீங்கன்னா, அரசியல் கட்சிகள் சாதியை வளர்க்காம இருந்தீங்கன்னா இது ஆணவ கொலைன்னு சொல்லலாம். நீங்கள் தான் அது வந்து என்ன பண்ணுறீங்க, எரியிற இது கொல்லியில் வந்து எண்ணெயை ஊற்றி எரிய வைக்க தானே செய்கிறீங்க ஒவ்வொரு நேரத்துலையும். எல்லா அரசியல் கட்சிகளும் நான் சொல்கிறேன், 19 ரூபா நான் பேசுகிறேன் நான். அப்படி இருக்கும்போது இது ஆணவ கொலை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொன்னீங்கன்னா என்ன அர்த்தம் அது?
அந்த பையன் நல்லா படிச்சிருக்காப்ல, நல்லா சம்பாதிக்கிறாப்ல, அவங்க குடும்ப பின்னணியுமே ஒரு நல்ல பின்னணியா இருக்கும் பொழுது, அப்ப இந்த இடத்துல ஜாதி பார்த்து தானே அந்த விஷயமே நடந்திருக்கு.
நான் என்ன சொல்கிறேன், குடும்ப பின்னணி எல்லாம் 1000 இருக்கட்டுங்க.
குடும்பத்தார் அவங்க விரும்பலைன்னும் போது இது காதல் எல்லாமே நடக்குது. ஒரு காலத்தில் காதல் இருந்தது வேற, இப்போ காதலெல்லாம் இல்லை, கத்திரிக்காய் என்னென்னவோ நாசமாக போயிடுச்சு. உலக சமூகமே வந்து எல்லா விஷயத்துக்கும் முட்டு கொடுத்து இன்னைக்கு சமூகமே என்னாச்சு? ஃபஸ்ட்டு வந்து எப்படின்னா காதலுன்னுவாங்க. இப்போ என்னாச்சு? ஃபஸ்ட்டு க்ரஷ்ஷா, அப்புறம் ட்ரஸ்ட்டா, அப்புறம் வந்து ஃப்ரெண்ட்ஸா, பெஸ்டியா, அப்புறமா காதலா, அப்புறமா கல்யாணமா, உருப்படுமா? ஒருத்தனுங்க பெஸ்டியாக வச்சுக்கிட்டு, ஒருத்தனை ட்ரஸ்ட்டாக எடுத்துக்கிட்டு, ஒருத்தனை வந்து ஃப்ரெண்டாக வச்சுக்கிட்டு, ஒருத்தனை வந்து காதலிச்சுட்டு இன்னொருத்தனை கல்யாணம் பண்ணால் என்ன ஆகும்? இப்படிப்பட்ட சமூகத்தில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம்.
இந்த கிரஷ், பெஸ்டி இதெல்லாம் இல்லாத காலத்திலையும் இந்த ஜாதிய கொலைகள் நடந்திருக்கு தானே?
இல்லைன்னு சொல்லலை, நான் என்ன சொல்கிறேன், இப்படியெல்லாம் நடந்துட்டு இருக்கும்போது இப்போ அந்த பையன் ஒரு காலம் அந்த பெண்ணு விரும்பாமல் கூட இருக்கலாம், ஃப்ரெண்டாக பார்த்துருக்கலாம், பெஸ்டியாக இருந்திருக்கலாம். நான் என்ன சொல்கிறேன், இந்த கொலையை வச்சு நாம் என்ன இதுக்கு மூலியமாக என்ன இன்னொரு சில பேர் சொல்கிறாங்க கடுமையான சட்டம் கொண்டு வரணும். என்ன மயிர் கடுமையான சட்டம் கொண்டு வர்றது? நான் கேட்குறேன், நீங்கள் சொல்லுங்கள், என்ன கடுமையான சட்டம்னா என்ன கடுமையான சட்டம்? கொலைக்கு வந்து குறைஞ்சபட்சம் ஆயுள் தண்டனை, அதிகபட்சமாக தூக்கு தண்டனை, அதை விட அதிகமாக, அதை விட குறைந்தபட்சம்னு சொன்னால் ஆயுள் முழுக்க சிறையில் இருக்குது. இது ஏற்கனவே சட்டத்தில் இடம் இருக்குது, இருக்கா இல்லையா?
இருக்கு.
இப்போ இது ஆணவ கொலைக்கு தனி சட்டங்கள் கொண்டு வரணும்னு எல்லா அரசியல் தலைவரும் பேசுகிறானுங்க. நான் அவனுக்கிட்ட கேட்குறேன், என்ன இதை விட கொடுமையாக நான் எப்படி கழுகு ஏற்றணுமா? அந்த காலத்தில் மன்னர்கள் காலத்தில் கழுகு ஏற்றுவாங்கல்ல தெரியுமா?
கழுவேற்றுவாங்க.
கழுகு ஏற்ற அந்த மாதிரி ஏற்ற சொல்கிறாங்களா? அல்ல பொதுமக்கள் நீங்கள் முன்னாடி நிற்க வச்சு இது கத்தியால் வெட்டி தலையை சீவி இது சவுதி போன்ற நாடுகளில் வந்து கொல்றாங்களா, அதேமாதிரி கொல்ல சொல்கிறோம். என்ன சட்டம் என்ன கொண்டு வருவீங்க நீங்கள்? சட்டம் ஏற்கனவே கொலை பண்ணனா கொலைக்கு உண்டான சட்டம் இருக்கா இல்லையா?
இருக்கு.
ஆணவ கொலைக்குன்னு தனி சட்டம் கொண்டு வாங்க, தனி சட்டம் கொண்டு வாங்கன்னு சொல்கிறாங்கன்னா என்ன சட்டம் கொண்டு வரதுன்னு சொல்லுங்க. ஏற்கனவே சட்டங்கள் இருக்கா இல்லையா?
சட்டங்கள் இருக்கு. மரண தண்டனை பெரும்பாலும் கொடுக்கலைனாலும் ஆயுள் தண்டனை கொடுக்கப்பட்டுக்கிட்டு தான் இருக்கு.
சாகு வரை ஆயுள் தண்டனை இருக்கு, மரண தண்டனை இருக்கு, எல்லாமே இருக்கு சட்டங்கள்ல.
ஆமா,
அப்படிங்கும்போது ஆணவ கொலைக்குன்னு தனி சட்டம் கொண்டு வரணும்னா எப்படி? ஆணவ கொலைக்கு தனி சட்டம்னா அவனை மட்டும் கொல்லாதீங்க, அவன் குடும்பத்தையே தூக்கி சாகடிங்கன்னு சொல்கிறாங்களா?
இப்ப இந்த சுர்ஜித்துங்கிற பையன் தான் அந்த கொலையை பண்ணியிருக்காரு. அவருக்கு வந்து அம்மா அப்பா ரெண்டு பேருமே போலீஸ். அந்த அதிகாரம் தான் இந்த இடத்துக்கு கொடுத்துருக்காங்க.
ஏங்க அப்போ இதுக்கு முன்னாடி நடந்த கொலை, ஆணவ கொலைக்கெல்லாம் வந்து அம்மா அப்பா போலீஸில் இருந்தாங்களா? டியூட்டியிலே இருந்திருப்பாங்க. நான் என்ன சொல்கிறேன், இந்த கொலையை நாம் கண்டிக்கணும். இது போன்ற கொலையை வளராமல் இருக்கு என்ன வழி இருக்குன்னு சொல்லி நம்ம அதை பற்றி பேசணும், புரியுதுங்களா? அதை விட்டுட்டு இதுக்கு நாம் ஒரு பேர் வச்சுட்டு ஆணவ கொலை ஆணவ கொலைன்னு சொல்லி பேச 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 இதனால் வந்து இது போன்ற விஷயங்கள் தடுக்கப்படுதா, நிற்கப்படுதா? இல்லை. இது இங்கே தமிழ்நாட்டில் வந்து வேரூன்றி இருக்குது. சாதி இல்லைன்னு சொல்லக்கூடிய திராவிட கட்சிகள் கூட சாதி அடிப்படையில் தான் திருமணங்கள்லாம் நடத்திட்டு இருக்காங்க. இது தெரியாதா எல்லாருக்கும்? அப்போ இதெல்லாம் அழிக்காமல் இது ஆணவ கொலை ஆணவ கொலைன்னு சொல்லி அடிக்கணும் எப்படி? புரியல எனக்கு.
சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க. இது வந்து என்னையுடைய பார்வையில் கொலை. காதல் பண்ணியிருக்கா, குடும்பத்தாருக்கு பிடிக்கல, கொலை, அவ்வளோதான். அந்த பார்வையில் பாருங்கன்ற நான். அந்த பார்வையில் பார்த்தா தான் இதுக்கு ஒரு முடிவு கட்டும். இல்லைன்னு சொன்னால் இப்போ இதை ஆதரிக்கணும்னு அந்த சாதிக்காரன் வந்து எல்லாம் சேர்ந்து நமக்கு எதிராக இருக்காண்டான்னு அவன் நினைக்க, புரியுதுங்களா? இதை விடக்கூடாதுன்னா இவன் அப்போ இந்த சாதிய வன்மம் வந்து இன்னும் நாளுக்கு நாள் அதிகரிச்சு தானே போகும். நடுநிலையாக சிந்திச்சு பாருங்க. நீங்கள் சொல்கிறீங்க ஆணவ கொலை, நானும் வந்து ஆமாம் ஆணவ கொலை தான் அது அப்படின்னு சொல்கிறது எவ்வளோ நேரம்? ஆனால் அந்த கொலையை நியாயப்படுத்தி நம்ம பேச முடியாது. ஒரு பயங்கரமான படுகொலை. இந்த கொலைக்கு வந்து கடுமையான தண்டனை வந்து கொடுக்கணும், அதிலெல்லாம் மாற்று கருத்து இல்லை. ஆனால் இதை ஒரு படுகொலையாக பாருங்கள், காதலுக்காக நடந்த படுகொலை, ஆணவ கொலைன்னு பேர் வைக்காதீங்கன்ற. ஆணவ கொலைக்குன்னு தனி சட்டங்களை கொண்டு வரணும்னு சொல்லி அரசியல்வாதிகள் உட்பட சமூக செயற்பாட்டாளர்கள் பேசாதீங்கன்ற நான். கடுமையான சட்டங்கள் என்ன? இதை விட பெரிய என்ன மயிர் கடுமையான சட்டங்கள் இருக்கு இல்லையே?
அப்ப கவின் காதலித்தது தப்பா சரியா? ஏன்னா இப்போ வந்து
ஏங்க காதலிச்சு தப்பா சரியா அந்த விஷயத்துக்கு நாங்கள் போகலைங்க, புரியுதுங்களா? அதே மாதிரி பெற்றோர்கள் வந்து பெண்ணை வந்து நல்ல இடத்துல கட்டி வைக்கணும்னு நினைக்கிறது தப்பா?
இப்ப இந்த பையன் நல்ல இடத்துல தானே வேலை பார்க்குறாரு, நல்ல குடும்பத்துல தானே இருக்காரு, நம்ம அதையும் பார்க்கணும்ல.
நான் என்ன சொல்கிறேன், நமக்கு தெரியுங்க, ஆனால் அந்த பெற்றோருக்கு தான் தெரியும் நம்ம பிள்ளை எங்கே கட்டி வைக்கணும்.
அப்ப பெற்றோர்கள் பார்த்து வச்ச திருமணம் எல்லாமே நல்ல விதத்துல தான் முடியுதுங்கிறீங்க.
சரி, காதலிச்ச திருமணங்கள்லாம் எல்லாமே கொடி கட்டி பறக்குதா?
ரெண்டுலயுமே பிளஸ் இருக்கு, மைனஸ் இருக்கு. அப்ப எல்லாருக்குமே ஒரே மாதிரி நடக்கணும்னு அவசியம் இல்லைல்ல.
அப்போ என்ன? அப்போ அதுதான். அப்போ இந்த கொலை நடந்தது காதலுக்காக நடந்த கொலை இப்படின்னு பேசுவோன்ற நம்ம இது ஆணவ கொலைன்னு சொல்லியே பார்க்காதீங்க. இதனால் வந்து நம்மளுடைய சகோதரர்கள் நிறைய பேர் என்னை திட்டக்கூட செய்யலாம். தலித் சமூகத்தை சேர்ந்த சகோதரர்கள் உட்பட சமூக செயற்பாட்டாளர்கள், முற்போக்குன்னு பேசக்கூடிய நபர்கள் எல்லாம் திட்டமும் செய்வாங்க. ஆனால் என்னுடைய பார்வையில் சொல்கிறேன், இது ஆணவ கொலை தான், ஆணவ கொலை தான், ஆணவ கொலை தான் சொல்லி நீங்கள் சொல்றீங்கன்னா, நானும் ஆணவ கொலை தான், ஆணவ கொலை தான் சொன்னேன்னா இதை எப்படி நம்ம வந்து பொது தளத்தில் நம்ம வந்து பொது பிரச்சனையாக்க முடியாது?
ஐயோ, இந்த மாதிரியான கொலைகள் நடக்காம இருக்கிறதுக்கு என்னதான் செய்யணும்?
அடிமட்டத்தையும் தூக்குங்க எல்லா விஷயத்தையும். தனி தொகுதி எதுக்கு வைக்கிறீங்க? இருக்கா இல்லையா? தலித்து மட்டும்தான் நிற்கணும், வேறு யாரும் நிற்க முடியாது. பொது தொகுதியில் தலித்து நிற்க முடியாது, நிற்க முடியாது. கொடுக்குறீங்களா சீட்டு? சமூக நீதியை பற்றி பேசுகிற திமுகவில் என்னைக்குன்னா ஆராசாவை தூக்கிட்டு போய் பொது தொகுதியில் சீட்டு கொடுத்துருக்காங்களா? திருமாவளவனை வந்து சிதம்பரம் தனி தொகுதி தவிர்த்து வேற பொது தொகுதியில் கொடுத்துருக்காங்களா? அப்போது தேவர் எந்த சமூகம், கள்ளர் தேவர்லேயே கள்ளர் அகமுடையர் அந்த சமூகம் எந்த சமூகம் அதிகமாக இருக்கோ அந்த பகுதியில் அந்த சமூகத்தை வேட்பாளர் நிறுத்துறாங்களா இல்லையா?
இருக்கிறாங்க.
கொங்கு மண்டலத்தில் வந்து கவுண்டரை தவிர வேறு யாருக்குன்னா சீட் தராங்களா? 1 2 தவிர. அப்போ நீங்களே அரசியல்வாதிகள் சாதியை வந்து எண்ணெய் ஊற்றி வளர்க்குறீங்க. அதுக்கப்புறம் என்ன மயிர் ஆணவம் ஆன கொலை இந்த கொலைன்னு சொல்லிட்டு இதுக்கு மட்டும் வந்து எதுக்கு பேசுகிறீங்க இப்படி? எல்லா விஷயத்தையும் நீங்கள் தெளிவாக இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து சீட்டு கொடுக்குறதில்ல. எங்கே பெரும்பான்மை வன்னியர் இருக்காங்களா அங்கே தலித்து நிப்பாட்டுங்க. நிப்பாட்ட உங்களால் முடியுமா? முடியாது. அதுதான் சமூக நீதின்றது. எங்கே வந்து தேவர் சமூகம் அதிகமாக இருக்கா அங்கே பள்ளர் சமூகத்தை சேர்ந்த ஒருத்தர் வேட்பாளர் நிப்பாட்டுங்க. அந்த மக்களை ஓட்டு போட சொல்லுங்க. அந்த பகுதி அந்த உங்களுடைய பகுத்தறிவும் உங்களுடைய சமூகத்தினுடைய மிகப்பெரிய செயல்பாட்டையும் அங்கே போய் காட்டுங்க. காட்டிங்கன்னா அப்போ அந்த மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய அந்த வன்மங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அழியும். இங்கே தான் வேரும் வேரோட மண்ணும் அப்படியே பிஞ்சு பெஞ்சு பிணைஞ்சு இருக்க. அங்கேருந்து டெல்லியிலேருந்து வரான், இந்த சாதி ஓட்டுகள் எப்படி கிடைக்கணுன்றது தான் பேசுகிறான். இங்கேருந்து வரான், இந்த சாதி ஓட்டுகள் எப்படி கிடைக்கணும்னு தான் பேசுகிறான். பேசுகிறாங்களா இல்லையா?
பேசுறாங்க.
அப்போ இப்படியெல்லாம் இதெல்லாம் நாம் வந்து என்ன பண்ணுறோம், பார்த்து பார்வையாளராக தான் இருக்கோம். இப்படி ஒரு கொலை நடந்தால் மட்டும் ஆணவ கொலை, ஆணவ கொலை, ஆணவ கொலைன்றோம்.
நீ எல்லாம் என் தங்கச்சியை வந்து காதலிக்கலாமா அப்படிங்கிற ஒரு கொலை, அது வந்து ஆணவ கொலையா தானே இருக்க முடியும். நான் என் பார்வையில கேட்கிறேன். ஒரு தாழ்த்தப்பட்ட ஒரு பையன், ஒரு உயர் சாதின்னு சொல்லிக்கக்கூடிய ஒரு
ஏங்க நீங்கள் தாழ்த்தப்பட்டவனே விடுங்க, அவன் ஜாதிக்காரனே மாப்பிள்ளை நீ எல்லாம் என் பொண்ணை என் தங்கச்சியை நீ காதலிக்கிறியா அப்படின்னு சொல்லி கொன்னவன்லாம் எத்தனை பேர் இருக்கான் இல்லையா?
இருக்காங்க, நடக்குது. பொருளாதார ரீதியாகவும் இங்க நிறைய
அதை தான் நான் சொல்கிறேன். இது ஒரு காதலுக்காக நடந்த படுகொலை. இந்த கொலையை நாம் கண்டிக்கிறோம். இந்த காதலுக்காக நடந்த கொலையை பற்றி பேசணும்னா ஓகே. இது ஆணவ கொலை ஆணவ கொலைன்னு சொல்லிட்டு இது தேவையில்லாமல் இன்னும் இரண்டு சமூகத்துக்கு மத்தியில் ஒரு பிளவையும் ஒரு பிரிவினையும் ஏற்படுத்தக்கூடாதுன்ற நான்.
இப்ப இந்த ரெண்டு சமூகத்தையும் எந்த ஒரு ஊடகமும் பொதுவா சொல்லலையே. இப்ப நம்ம என்ன சொல்றோம், ஒரு ஆதிக்க வர்க்கம்னு சொல்லக்கூடிய ஒரு சமூகம் ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகம் தானே நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். இப்ப இது ரெண்டு
அப்போ அந்த ஆதிக்க வர்க்கம்னா அவங்களுக்கு தெரியாத எந்த ஆதிக்க வர்க்கம்னு உங்களுக்கு தெரியும், எனக்கு தெரியும், உலகத்துக்கு எல்லாத்துக்கும் தெரியும் இல்லையா?
நம்ம வெளிப்படையாவோ ஒரு பொதுவாகவோ நம்ம என்ன அதை பத்தி பேசும்போது அது எப்படி சமூக
அப்போ வெளிப்படையாக நீங்கள் பேசணும்னா ஆணவ கொலைன்னு சொல்லி இது பேசாதீங்க, வெளிப்படையாக பேசாதீங்க. இது காதலுக்காக நடந்த கொலை, குடும்பத்தார் எதிர்ப்பு, அவ்வளோதான்.
இது அந்த அளவுக்குள்ளே தான் இதை அடக்கணுமா?
அப்படி பார்த்தா தான் இது வளராத இருக்கு, தடுக்க முடியும். இதுக்கு ஒரு நீங்கள் வந்து பெயிண்ட் அடித்து இது ஒரு ஆணவ கொலையாக நீங்கள் வந்து பொதுதளத்தை சித்தரிக்க சித்தரிக்க இது போன்ற விஷயங்கள் இன்னும் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. அதான் சொல்கிறேன். அப்போ அந்த சமூகத்தை சேர்ந்தவங்க அந்த பையனை அந்த கொலைகாரனை பெரிய ஹீரோவாக்குவாங்க. அட கடந்த காலங்கள் அப்படி நடந்திருக்குன்னு சொல்கிறேன். அப்போ இதை வந்து ஒரு சாதாரணமாக காதலுக்காக ஒரு கொலை பண்ணா இந்த ஒரு கொடூர கொலைக்கு தண்டனை கொடுங்க கேட்போம். நீங்களும் கேளுங்க, நானும் கேட்போம், எல்லாமே கேட்போம்.
பட் சாதிய
அப்போ நீங்கள் ஆணவ கொலைன்னும் போது நான் வேற ஜாதி, அவன் வேற ஜாதி, அதுக்காக இந்த கொலை நடந்தது, அதனால நான் அந்த ஜாதிக்காரனை விட மாட்டேன் இவன் சொல்றதும், இந்த ஜாதியை நம்ம விட மாட்டேன்னு அவன் சொல்றதும், அப்போ இது இது இதனால வந்து என்ன ஏற்படுது? வன்மம் தானே ஏற்படுது. கொஞ்சம் தெளிவாக பாருங்க, உங்களுடைய இது வந்து பிராடாக பாருங்க.
அந்த கவினோட அப்பா என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த கொலை செய்யப்பட்ட பையனோட தாயாரையும் அரெஸ்ட் பண்ணணும், அதுவரை என்னோட பையனோட பாடியை நான் வாங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுல ரொம்ப பிடிவாதமாவே இருக்காரு. நேற்று கனிமொழி அவர்கள், அப்புறம் வந்து நயினார் நாகேந்திரன் எல்லாரும் வந்து ஆறுதல் சொல்லிட்டு போனதுக்கு அப்புறமும் இந்த பேட்டியை அவர் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அப்ப இது
இல்லை, அது வந்து கோரிக்கை வைக்கலாங்க. அது ஒரு தந்தை தன்னுடைய மகனை இழந்ததுக்காக வந்து அவங்க அப்பாவை கைது பண்ணணும், அவங்க அப்பாவுக்கு, ஏன்னா அவங்களுக்கு என்ன நடந்ததுன்னு உங்களுக்கு தெரியாது, எனக்கு தெரியாது, கனிமொழிக்கு தெரியாது, நயினார் நாகேந்திரனுக்கு தெரியாது.
நயினார் நாகேந்திரன்
அவங்க அந்த குடும்பம்னும் போது அவங்க என்ன பேசிட்டாங்க என்ன, அப்போ அந்த குடும்பமே தொடர்பு இருக்குது, அதுக்காக கைது பண்ணுங்கன்னு சொல்கிறது அது அவங்களுடைய உரிமை, அது நம்ம தலையிடல. ஆணவ கொலைன்னு சொல்லிட்டு இது வேற மாதிரியா கொண்டு போகாதீன்றதை நான் என்னுடைய இதே தவிர, இது காதலுக்காக நடந்த கொலை. இது அவங்க அப்பா வைக்கிற கோரிக்கை வந்து அவங்க அப்பாவை கைது பண்ணணும், அவங்க அம்மாவை கைது பண்ணணும்னு சொன்னால் அது அவருடைய உரிமை. அது அது நம்ம வந்து தலையிட்டு அது தவறு, அவர் பேசுறது அவங்க அப்பா பேசுறது தவறுன்னு பேச முடியாது.
ஒரு நடு ரோட்ல வச்சு ஒரு பையனை வெட்டுற அளவுக்கு தான் தமிழ்நாட்டில் அந்த பாதுகாப்புங்கிறது இருக்கா? யாருமே வந்து தடுக்கலை, யாருமே வந்து பார்க்கல. இன்னும் கேஸ் வந்து சிபிசிஐடிக்கு மாத்திட்டேன்னு சொல்றாங்க.
சிபிசிஐடி மட்டும் வானத்திலிருந்து குதிச்சு தேவதூதர்களா? அவங்களும் இதே போலீஸ் தானே சார், இதே போலீஸ் தானேங்க. இவங்க யூனிஃபார்ம் போட்டு சுற்றுவாங்க, அவங்க யூனிஃபார்ம் போடாமல் சுற்றுவாங்க, அவ்வளோதான் வித்தியாசம். சிபிசிஐடி
தமிழ்நாட்டில் ஒரு இதுக்கு சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டாலே ஒரு கேஸ் வந்து நேர்மையாக நடக்கும் அப்படிங்கிற மாதிரி.
அதெல்லாம் வந்து அது சில பேர் இருக்காங்க அப்படி பேசி சிபிசிஐடி மாற்ற சிபிசிஐடி வந்து அவங்களுக்கு ஒன்றும் 4-5 மூளைலாம் இறைவன் கொடுக்கல, எல்லாம் ஒரே மூளை தான். இவங்களுக்கு எப்படி அது அதே தான் அவங்களும். அதனால் எந்த மாற்றமும் வரப்போகிறது இல்லை. என்னன்னா இப்போ இருக்கக்கூடிய அந்த பரபரப்புக்கு ஒரு ஒரு முற்றுப்புள்ளி, அரசு வைக்கிற ஒரு முற்றுப்புள்ளி தான், வேற ஒன்றும் இல்லை. அது
இப்போ சமூக வலைதளங்கள்ல ஒரு சில கருத்துக்களை நம்ம பார்க்க முடியுது. ஒரு ஜாதிய கட்சியை சேர்ந்தவர்னே நம்ம சொல்லலாம், பேர் சொல்ல வேணாம். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, கவின் இறந்தது கண்டிக்கத்தக்கது, ஆனா அவங்க வீட்டில் உள்ளவங்க கவினை கண்டிச்சிருக்கணும். இன்னொரு சாதியில வந்து நீ போய் காதலிக்காதப்பா, நம்ம சாதியிலேயே பார்த்து காதலிச்சு திருமணம் பண்ணிக்கப்பா அப்படின்னு சொல்லி இருந்திருக்கணும். ஏன் கவினோட ஜாதியில வந்து எந்த பெண்களும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு வெளிப்படையா ஒரு கருத்தை சொல்றாரு.
ஏன் நீங்கள் ஓப்பனாக பேசுங்க, ஹரிநாடார் தானே பேசியிருக்காரு, ஏன் இதில் ஒளிமறைவு?
ஆமா
ஹரிநாடார் தான் பேசியிருக்காரு.
ஆமா.
அது அவருடைய கருத்து பேசுகிறாங்க, அவருக்கு உரிமை இருக்கா இல்லைங்க? நீங்கள் வந்து என்ன சொல்கிறீங்கன்னா, அந்த அதாவது சாதியை விட்டு சாதி திருமணம் பண்ணுங்க, காதலிங்கன்னு சொல்கிறீங்களா?
காதல் யாரு மேல வேணாலும் வரலாம். அதை ஏன் நீங்க இந்த ஜாதி அந்த ஜாதின்னு முட்டுக்கட்டை போடுறீங்கன்னு நான் கேட்கிறேன். காதல்
யார் மேலே வேணாலும் காதல் வரலாம், இல்லைன்னு சொல்லலை, உண்மைதான். காதல் என்பது மதம், சாதி, மொழி, இனம் எல்லாத்தையும் கடந்து தான் வர்றது.
இனம் எல்லாத்தையும் கடந்தது.
சில இடங்கள்ல இப்படி ஒரு இடக்கு முடக்கு ஆயிடுது இல்லையா?
இப்ப
அதான் அந்த மாதிரி இடங்கள்ல நீ வாழும்போது உங்களுக்கே தெரியும் நம்ம எந்த கட்டுப்பாடில் எந்த சூழலில் வாழ்கிறோன்றது எல்லாருக்கும் தெரியும் இல்லையா?
இல்ல, இப்ப நீங்க சொல்ற ஏறக்குறைய வந்து ஹரிநாடாரோட கருத்து எப்படி இருக்குன்னா, நீ வந்து வேற சாதியில வந்து உள்ள கல்யாணம் பண்ணா நாங்க உன்னை கொல்லுவோம் அப்படிங்கிற ரேஞ்சில தானே இருக்குது.
இல்லை இல்லை, அவர் வேற ஜாதியை பண்ணால் கொள்ளுவோம் அப்படின்றது இல்லை. ஹரிநாடாருடைய இது என்னென்னா, ஒரு குடும்பத்தை, ஒரு பெற்றோர், ஒரு பெண்ணை பெற்ற பெற்றோர் தரப்புலேருந்து பேசுகிற பேச்சு தான். ஹரிநாடார் மட்டும் பேசுகிறாப்புல, ஹரிநாடார் மாதிரி தான் எல்லாருடைய மனசுலையும் இருக்குது. இது இது நீங்கள் வந்து நீங்கள் மனசில் நினச்சிங்க, பெண்ணை பெற்ற நீங்கள் கூட வந்து நாளைக்கு உங்கள் பெண்ணு வளர்ந்து பெரியவளாகி ஒரு இதுவாகிடுச்சுன்னு சொன்னால் உங்கள் மனசில் கூட அது அந்த எண்ணம் தான் உருவாகும். சும்மா இந்த சோசியல் மீடியாவில் உட்காந்து பேசிடலாம்.
இல்ல, அப்படியெல்லாம் இல்ல.
ஆமாம், சோசியல் மீடியாவில் உட்காந்து பேசிடலாம், அப்படியெல்லாம் இல்லை இப்படியெல்லாம் இல்லைன்னு. எல்லா பெண்ணை பெற்ற ஒரு ஒரு பெற்றோர்களும் அதை தான் நினைப்பாங்க. நம்ம நினைக்கிற மாதிரி ஒரு நல்ல இடத்தில் பார்த்து கட்டி வைக்கணும் அப்படின்றது தான் நினைப்பாங்க. அதை மீறி இப்படி ஆகும்போது அதில் வந்து சாதின்ற ஒரு குறுக்கீடு வருது பார்த்தீங்களா?
நிறைய பேர்
இதுதான் நாம் அதை வளர்க்குறோம்னு அர்த்தம். இப்போ நாம் வந்து நீங்கள் சொன்னீங்க ஆணவ கொலை, ஆமாம் ஆணவ கொலை தான் அப்படி சொல்ல சொல்ல இந்த சாதிய பிளவுகள் இன்னும் வந்து அதிகரிச்சுட்டே போகுன்ற நான். காதலுக்காக நடந்த படுகொலை, அவ்வளோதான். ஹரிநாராயணன் சொல்கிறாருன்னா அது அவருடைய கருத்து. ஏன்னா அவர் வந்து பெற்றோர் தரப்புலேருந்து பேசுகிறாரு, யாருமே பேசல நான் பேசுகிறேன் பேசுகிறாரு.
அது நம்ம தவறுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஆணவ படுகொலை ஆணவ படுகொலை நாம் வந்து பொதுதளத்தில் பிரச்சாரம் பண்ணி பண்ணி இன்னைக்கு கடைசியாக அந்த பெண்ணுடைய புகைப்படங்கள்லாம் வந்து சோசியல் மீடியாவில் வந்து இதெல்லாம் யார் வெளியிட்டு? போலீஸ் தானே கொடுத்துருக்கணும் நான் கேட்குறேன். ஏன்னா அந்த பையனுடைய ஃபோனை பிடுங்கி போலீஸ் தான் வச்சிருக்கு. இப்போ போலீஸ் தான் வெளியிட்டிருக்கும், அல்லது பையன் தரப்பில் வெளியிட்டிருப்பாங்க. அப்போ இதெல்லாம் சரியாது.
இல்ல, இப்ப நீங்க சொல்றீங்க வந்து பெற்றோரோட பார்வையில. இன்னைக்கு நிறைய சாதிய மறுப்பு திருமணங்களை பெற்றோரோட சம்மதத்தோட நிறைய நடந்திருக்கு.
நடந்துன்னா நடத்திட்டோம், நடத்தக்கூடாதுன்னு நான் சொல்லலையே.
ம்.
நானும் சொல்கிறேன், பெற்றோருடைய விருப்பத்தோட நடக்குதுன்னா நடக்கட்டும்ன்ற.
ம்.
ஆனால் பெற்றோர் விருப்பம் இல்லை, இப்படி ஒரு வன்மம். அதாவது அப்போ அதுதாங்க, நீங்கள் வந்து இந்த கல்யாணத்தில் காதலில் மட்டும்தாங்க இதை மாதிரி பார்க்குறீங்க. தேர்தல் படிக்கிறதுலேருந்து அவன் வந்து கல்லூரிக்கு போகிறதுலேருந்து அவன் ஏதாவது கட்சியில் சேர்றதுலேருந்து சேர்ந்த பிறகு அவன் எம்எல்ஏ எம்பி ஆகிறதுலேருந்து எல்லாத்துலேயுமே சாதி இருக்கா இல்லையா?
இருக்கு.
அதெல்லாம் நம்ம கண்டிக்க மாட்டோம். இந்த மாதிரி காதல், இந்த மாதிரி கொலை நடந்தால் மட்டும்தான் ஆணவ கொலைன்னு பேர் வச்சு நாம்
உயிர் போயிருக்குல்ல, ஒரு உயிர் போயிருக்குல்ல.
அதுக்கு தான் கடுமையான தண்டனை கொடுக்கணும். காதலுக்காக நடந்த ஒரு படுகொலை, அவனை நீங்கள் கடுமையாக தண்டிங்க. இப்போ அவங்க அப்பா சொல்கிறார் இல்லையா, அவங்க அப்பாவுக்கும் தொடர்பு, அந்த சுஜித்துடைய அப்பாவுக்கும் தொடர்பு இருக்குது, அம்மாவுக்கும் தொடர்பு இருக்குன்றாங்க இல்லையா?
சுர்ஜித்.
அதை காவல்துறை நடவடிக்கை எடுக்கட்டும். பட் இது ஆணவ கொலை ஆணவ கொலைன்னு சொல்லும்போது என்ன ஆகுதுன்னா, அந்த பையனை வந்து அந்த சமூகம் வந்து இதில் வந்து ஹீரோவாகிறது மட்டும் இல்லாமல் அந்த இன்னொரு சமூகம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பெண் விட்ட சமூகம், அதை நாம் வந்து தேவையில்லாமல் நம்ம என்ன பண்ணுறோம்னா அப்படியே கொத்தி கொத்தி பார்த்தா அவங்களுக்கு அது மனசை எப்படி புழுக்கம் வரும். இந்த விஷயங்கள் படிக்க பேச, அடுத்தவன் பேசும்போது, அடுத்தவன் படிக்கும்போது, அடுத்தவன் எழுதுனதை பார்க்கும்போதெல்லாம் எப்படி இருக்கும். இதை தவிர்க்க என்ன வழி? இதை பாருங்க. இது ஆணவ கொலையாக பார்க்குறது காதலுக்காக நடந்த படுகொலை, அவ்வளோதான். அதுக்கு கடுமையான சட்டங்கள் கொண்டு வரணும். ஆனால் ஆணவ கொலைக்குன்னு சிறப்பு சட்டம் கொண்டு வரணும். எப்படி கொண்டு வர முடியுங்க? இதோட சிறப்பு சட்டம் என்ன இருக்குது?
இப்ப ரஞ்சித் வந்து ஒரு விஷயத்தை இது பண்ணியிருக்காரு. தென் மாவட்டங்கள்லையும் சரி, ஒரு பர்டிகுலரா ஒரு 4-5 மாவட்டங்களை சொல்லி இந்த மாவட்டங்கள்ல எல்லாம் இந்த விஷயம் அதிகமா நடக்குது, ஆனா கொலைகள் அதிகமா, காதலுக்கான கொலைகள் அதிகமா நடந்துகிட்டு இருக்கும்போது அதுக்குன்னு ஒரு சிறப்பு காவல் நிலையம் அமைங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாப்ல.
சிறப்பு காவல் நிலையம் வச்சா
அந்த கேஸை சீக்கிரமா எடுத்து முடிக்கிறதுக்கு நடத்துறதுக்கு
என்ன சாமி? நான் சொல்கிறேன், சிறப்பு காவல் நிலையம் வச்சா மட்டும் என்ன பண்ண போகிறாங்க?
எதுவும் நடக்காதுங்கிறீங்களா?
இல்லை இந்த மாதிரி குற்றங்கள் நடக்காதான்னு கேட்குறேன். இங்கே என்ன ஆயிடுதுன்னு சொன்னால், இந்த மாதிரி கொலைகள் நடக்கும்போது அந்த பையன் என்ன ஜாதி, அந்த பொண்ணு என்ன ஜாதின்னு தான் இன்றைக்கி பொது புத்தி பார்க்குறாங்க. பார்த்த உடனே என்ன பண்ணுறாங்க, அதுக்கு பேர் ஆணவ கொலை.
அப்போ இது வந்து ஒரு காதலுக்காக நடந்த கொலைன்னு தான் நீங்க பாக்குறீங்க.
அப்படி தான் நான் பார்ப்பேன். எத்தனையோ முஸ்லீம் பெண்கள் அதேமாதிரி வந்து பிற மதத்தவர்களை கல்யாணம் பண்ணிட்டு போய் செத்துறாங்க. அதை என்றைக்கும் வந்து அந்த பையனும் செத்துறான், பொண்ணும் ஆகுது, மாறி மாறி நடக்குது. அப்படி யாரும் பேசுனது இல்லை. எத்தனையோ உயர் ஜாதிக்காரன் வந்து இந்த காதலுக்காக உயிரை கொடுத்துருக்கான். அப்போ இது ஆணவ கொலையை யாரும் பார்க்கறது இல்லை. இப்படி இருந்தால் மட்டும் நம்ம தொடர்ந்து இதை பார்த்து பார்த்து அது இன்னொரு தரப்புல வந்து எப்படின்னா ஒரு வெறுப்பை வந்து பொது சமூகத்தில் ஒரு வெறுப்பை வந்து அதிகரிச்சுட்டு போகிறோம். அது தவிர்க்கப்படணும். காதலுக்காக நடந்த படுகொலை, அவ்வளோதான்.
அப்ப இதுல
இல்லையா? இது சாதி அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா சாதி எங்கே இல்லை? இதுதான் என்னுடைய கேள்வி. குழந்தை பருவத்திலேருந்து அவன் கல்லூரி முடிக்கிறதுலேயும் சாதி இருக்கு.
எல்லா
அரசு இல்லை சாதி, எல்லா வகையிலுமே சாதி.
எல்லா இடத்துலையும் ஜாதி
நான் அதெல்லாம் சாதியே பார்க்காத ஒரு கட்சி வச்சிருக்கேன்னு சொல்லி எவனையும் சொல்ல முடியாது. இருக்கா இல்லையா?
கண்டிப்பா இல்லை. எல்லா இடத்துலையுமே ஜாதிங்கிற பிரச்சனை.
அப்படி எல்லா இடத்துலையும் நீங்கள் வந்து சாதியை வளர்ப்பீங்க. ஆனால் இந்த மாதிரி படுகொலைக்கு மட்டும் ஆணவ படுகொலைன்னு சொல்லுவீங்க.
இப்போ எல்லா இடத்துலையும் ஜாதி இருக்குங்கிறது நம்ம ஒரு கண்டிக்கணும். அது வந்து ஒரு தவறான விஷயங்கிற போது மற்ற விஷயங்கள்லாம் தவறா இருக்கறனால இதையும் நம்ம தவறுன்னு சொல்லக்கூடாதுங்கிறதுல என்ன ஒரு நியாயம் இருக்கு?
இல்லை, இது தவறுன்னு சொல்லக்கூடலை. நான் என்ன சொல்கிறேன், இந்த படுகொலை கடுமையாக கண்டிக்கணுன்றது அது எந்த மாற்று கருத்தும் இல்லை.
இல்லை,
அவனை கைது பண்ணணும், அவன் இன்னும் யார் யார் தொடர்பு இருக்காங்களோ எல்லாரும் தூக்கி போட்டு உள்ளே போடணும்.
நீங்க இது காதலுக்காக நடந்த கொலைங்கிறீங்க. ஆனா இங்க ஜாதி பிரதானமா இருக்குல்ல, அதுதானே என்னோட கேள்வியாவே இருந்துகிட்டே இருக்கு. அதனால
ஜாதி எங்கே பிரதானமாக இல்லைன்னு நான் உங்ககிட்ட அந்த கேள்வியை எழுப்புறேன் நான்.
எல்லா இடத்துலயும் இருக்கு, அது தவறு தான் அப்படிங்கிறதே நான் சொல்றேன். இதுவும் தவறு தான்ங்கிறேன். இது ஜாதியை வச்சு நடந்த ஒரு விஷயம்.
அப்போ எல்லா இடத்துலையும் நீங்களாம் சாதியை வளர்த்துட்டு இங்கே மட்டும் இந்த கொலை நடந்த உடனே ஆணவ கொலை ஆணவ கொலைன்னு சொல்கிறதுனால இந்த சாதியை ஒழிச்சிட முடியுமா? நான் உங்ககிட்ட கேள்வி கேட்பேன்.
ஜாதி ஒழிக்கப்படணும்னா சமூகத்துல மாற்றங்கள் ஏற்படணும்.
அதை தான் வாங்க, இந்த விஷயத்துக்கு தான் வாங்க. சமூகத்தில் மாற்றம் கொண்டு வரணும். அந்த மாற்றம் வந்த பிறகு இந்த மாதிரி கொலைகள் நடந்தால் அப்போனா நீங்கள் ஆணவ கொலைன்னு சொல்லுங்கள். இப்போ ஆணவ கொலைன்னு சொல்லாதீங்க, காதலுக்காக நடந்த படுகொலைன்னு சொல்லுங்கள். இந்த படுகொலைக்கு வந்து கடுமையான சட்டங்கள்ல அவனை தண்டிக்கணும்னு சொல்லுங்க. அவன் மட்டும் இல்லை, அவன் கூட வந்து அவங்க அப்பா இருக்கா, அவங்க அம்மா இருக்கா, இன்னும் யார் யார் இருக்காருன்னு சொல்லுங்க. அதெல்லாம் தப்பு இல்லை, புரியுதுங்களா? அவனை எக்காரணத்து கொண்டும் சட்டத்தில் வந்து சாட்சியங்களோ ஆதாரங்களையும் சரியான முறையில் நீதிமன்றம் சம்மதிச்சு அவனை வந்து காலம் முழுக்க அவனை வந்து சிறையில் இருக்கிற உண்டான வழியை ஏற்படுத்தணும்னு சொல்லுங்க. அது மற்றவங்களுக்கு ஒரு பாடமாக இருக்குன்னு. இது ஆணவ கொலைன்னு நீங்கள் அதுக்கு சாதி சாயம் பூசாதீங்கன்ற இதுதான் என்னுடைய கோரிக்கை, வேற ஒன்றும் இல்லை. இதை நீங்கள் ஆணவ கொலைன்னு சொல்லும்போது பெண்ணு வேற சாதி ஆணு வேற சாதின்ற மாதிரி ஒரு வன்மத்தை ஊட்டப்படுது.
ஓகே சார், கருத்துக்களை பகிர்ந்துகிட்டதுக்கு நன்றி.